பரிபுரை சீரடி பாசாங்குசை பஞ்ச பாணியின் சொல் திரிபுர சுந்தரி சிந்துர மேனியல் தீமை நெஞ்சில் புரிபுர வஞ்சரை அஞ்ச குனி பொறுப்பு சிலைக்கை எரிபுரை மேனி இறைவர் செம்பாகத்து இருந்தவளே. தவளே இவள் எங்கள் சங்கரனார் மனை மங்களமாம். அவளே அவர் தமக்கன்னையும் ஆயினள் ஆகையினால் இவளே கடவுளர் யாவர்க்கும் மேலே இறைவியுமாம். துவளேன் இனி ஒரு தெய்வம் உண்டாகமை தொண்டு செய்தே. தொண்டு செய்யாது நின் பாதம் தொழாது துணிந்திச்சையே பண்டு செய்தார் உளரோ இலரோ அப்பரிசடியேன். கண்டு செய்தால் அது கைதவமோ அன்றி செய்தவமோ மிண்டு செய்தாலும் பொறுக்கை நன்றே பின் வெறுக்கையன்றே. அழகுக்கு ஒருவரும் ஒவ்வாத வல்லி அருமறைகள் பழகி சிவந்த பதாம்புயத்தால் பனி மாமதியல் குழவி திருமுடி கோமளயாமலை கொம்பு இருக்க இழவுற்று நின்ற நெஞ்சே இறங்கேன் உனக்கெல் குறையே. என் குறை தீர நின்றேத்துகின்றேன் இனி யான் பிறக்கல் நின் குறையே அன்றி யார் குறை கான் இருநீள் விசும்பில் மின் குறை காட்டி மெலிகின்ற நேரிடை மெல்லியலாய் தன் குறை தீர எம் கோன் சடை மேல் வைத்த தாமரையே.